அண்ணா இருந்தாரு, காமராஜர் பச்சை. கலைஞர் இருந்தாரு, கலைஞரா எம்ஜிஆர் இருந்தாரு, ரெண்டும் ஈக்குவல். எம்ஜிஆர் போறவன் ஜெயலலிதா, ஜெயலலிதாவும் கலைஞர் ஈக்குவல். ஒரு தகுதி, ஒரு பவர் உள்ளவங்க. மு க ஸ்டாலின் ஜெயலலிதா ஈக்குவல் வர முடியாது. இப்ப ஜெயலலிதா மறந்த உடனே இந்த பக்கம் ஜெயலலிதா மறந்த உடனே எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறாரு, அவருக்கு ஈக்குவலா மு க ஸ்டாலின் வைக்கிறாரு. ரெண்டு பேரும் போட்டி வரும். இப்ப இருக்கிறது மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி ஈக்குவல், ரெண்டு பேரும் ஈக்குவலாக தகுதி உள்ளவர்கள். இதான் கடவுள் வச்சு வைக்கிறது கடவுள் தான். மு கருணாநிதி மரணம் அடையும் ஜெயலலிதா மரணம் அடைந்த உடனே மு கருணாநிதி அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி மரணம் கொடுக்கிறார். இது என் தேவனாகிய கர்த்தர் கடவுளின் சித்தம் திட்டம். இதே போன்றுதான் 2026 எலெக்ஷன்ல யார் முதலமைச்சர் ஆவார் என்று முடிவு பண்ணக்கூடியது என் தேவனாகிய கர்த்தர் கடவுள். அந்த முதலமைச்சர் யார் என்று என்னவன் கூறுவார். நான் இதே மாமன் இம்மாற்றோடு யூடியூப் சேனல் ஒளிபரப்பு பார்த்துக் கொள்ளுங்கள். பாடகர் SP.Balasubramaniam மரணம் 5/8/2020 தேதி அன்று கொரோனா பாதிப்பு அதிகம். தமிழ்நாடு முழுவதும் 2020 ஜனவரி.